நமச்சிவாய
நம சிவாயோ நம சிவாயோ நம சிவாயோ.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஹரஹர சிவனே அண்ணாமலையே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய சிவ ஓம் நம சிவாய சிவ ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. இதோ என்னுடைய வனம் ரோமர் சேர்வனம் என்று அழைப்பார்கள். இந்த வனத்திலே தவம் சென்று கொண்ட பொழுது யார் அவர்கள் தெரியவில்லை. அண்ணா தம்பி என்று அழுது வண்ணமாகவே வந்து கொண்டிருக்கிறார்கள். என் தவமே குழந்தை போய்கின்றிருக்கிறது. அதனால் அவர்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், எந்த ஊரை சேர்ந்தவர்கள் விசாரித்து பார்ப்போம்.
சரணமையா சரணமையா சாமி தாழ்பணிந்தோ பாண்டவர்கள்.
சரணமையா சரணமையா நாங்கள் தாழ்பணிந்தோம் பாண்டவர்கள்.
ஐயா சரணமையா சரணமையா நாங்கள் தாழ்பணிந்தோ பாண்டவர்கள்.
அந்த சுற்றி வந்து நாங்கள் இன்பமுடன் தாழ்பணிந்தோம்.
இடது புறம் சுத்தி வந்து நாங்கள் இன்பமுடன் தாழ்பணிந்தோம்.
வலதுபுறம் சுற்றி வந்து நாங்கள் வாழ்வுடனே தாழ்பணிந்தோம்.
ஐயா வலது புறம் சுத்தி வந்து நாங்கள் வாகுடனே தாழ்பணிந்தோம்.
சுற்றி நல்லா வளமும் வந்து நாங்கள் சூரியனை தாழ்பணிந்து
நாங்கள் சுத்தி நல்ல புலம வந்த அங்கே சூரியனை தாழ் பணிந்தோம்.
பகலெல்லாம் வந்து நாங்கள் பகவனை தாழ்பணிந்து
ஐயா பக்கம் நல்லா வந்து நாங்கள் பாகலனை தாழ் பணிந்தோம்.
சரணமையா சரணமையா நாங்கள் தாழ்பணிந்தோம் பாண்டவர்கள்.
ஐயா சரணமையா சரணமையா நாங்கள் தாழ் பணிந்தோம் பாண்டவர்கள்.
சாமி பாதாள விந்தங்களுக்கு பாண்டவர்கள் பணிந்தோம் சாமி, பணிகின்றோம்.
அவர்களே எழுதிருங்கள். பாலர்களே, நீங்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், ஏன் இப்படி அண்ணா தம்பி என்று அழுது வண்ணமாக வருகிறீர்கள்?
சாமி, நாங்கள் எல்லாம் யார், எதற்காக இந்த வனத்தில் அண்ணா தம்பி என்று கத்தி கதறிக்கொண்டு வருகிறோம் என்று கேட்கின்றீர்களா?
ஆமாம் பாலர்களே,
சொல்கிறேன், கவனமாக கேட்க வேண்டும் சாமி.
கூறுங்கள்.
எங்கள் குணத்தின் மேலே இன்பமாய் செல்வனையா, பாண்டவ நாட்டின் பேரை வரிசையாய் செல்வேன் ஐயா.
வரிசைய
எங்கள் குலம் சொல்ல கேளாய் சாமி என்பமல்லா ரோமாதேவா.
எங்கள் குலம் சொல்லுகிற சுவாமி இன்பமுடல் தவமுனிய
சாமியா அந்த குருநாடு குருகுலம்மா சாமி உந்தி மக்கள் நாகலைவா.
குருகுலமா சுவாமி குந்தி தேவி பெற்ற மக்கள்
குருநாடு குருகுலமா சாமி உந்தி மக்கள் நாகலைவா.
குருநடா குருகுலமா சாமி குந்தி தேவி பெற்ற மக்கள்
துரியதோ அத்தாபுரம் சாமி தொட்டராஜா பட்டினம்தான்.
அஸ்தினாபுரம் எங்கள் தொண்டரசாகின்ற பட்டினமா.
பட்டு பட்டு பட்டெடுத்த சாமி ஆண்டவர்கள் நாங்கள் ஐவர்.
பாண்டவர்கள் பெற்றெடுத்த சாமி பாண்டவர்கள் ஆண்டு வரும்.
குந்திதேவி பெற்றெடுத்த சாமி பிரமணிகள் நாங்கள் ஐவர்.
குந்தி தேவி பெற்றெடுத்த சுவாமி குணமணிகள் வாழ்ந்து வரும்.
அந்த பேருலகை ஆழ்வோம் என்று
தலைவர் இந்த பேருலகை ஆள்வோம் என்று
அந்த வளர்ந்தமையா நாங்கள் அந்த வையகமே ஆழ்வோம் என்று.
வாழ்ந்த பையா நாங்களை இந்த வையகத்தை ஆள்வோம் என்று.
சாமி, தூரிதேச வஸ்தாபுரியில் பாண்ட மன்னனுக்கும் குந்தமா தேவிக்கும் ஜபித்த தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்ற ஐவர்கள் பிறந்து வளர்ந்து அஸ்தினாபுரியை சீரும் சிறப்போடு தர்மத்தை நிலைநாட்டி ஆட்சி புரிந்து வந்தோம் சாமி. அப்படி வருகின்ற வேளையில் என்ன நடந்தது தெரியுமா சாமி?
என்ன நடந்தது?
பெரியதந்தை மகனரோன் சாமியே கேளோ சாமி பேருராதி அவமோனே கேளோ.
பெரிய தந்தை திரியோதீரன் சாமியை கேளு, அவள் பேருளை தீரியோதீரன் முனிவரை கேளு.
பேருராதி நீ சாமியே கேளோ பாவி பூருராயோ துரியோதீனா அவமோனே கேளோ.
ஐயா பேருளை தீரியோதீரன் சாமியை கேளு, அவள் பேருளை தீரியோதீரன் முனிவரை கேளு.
சாமி நாட்டிலாயோ துரியோதீனா சாமியே கேளோ பாவி நகரத்திலோ துரியோதீனா அவமோனே கேளோ.
ஐயா நாட்டிலே சாமியை கேளு, அவள் நகரத்தீரோ திரியதீர முனிவரை கேளு.
சாமி, எங்களுக்கெல்லாம் பெரியந்த திருதரசரி மக்கள் துரியோதனன் துச்சோதனன் என்று செல்லப்பட்டவர்கள் நூத்தி ஒரு பேர் வாழ்ந்து வந்தார்கள். அன்னவர்கள் என்ன நினைத்தார்கள் தெரியுமா? பாண்டவர்களாகிய ஐவர்களுக்கு பகுதி நாடு, நாம் நூத்தி ஒரு பேர் அண்ணன் தம்பி இருக்கின்றோம், நமக்கும் பகுதி நாடா, பாண்டவர்களை எப்படியாவது கொண்டு விட வேண்டும், அஸ்தினாபுரி முழுவதும் நாம் கைப்பற்றி ஆள வேண்டும் என்று திட்டம் திட்டி வாழ்ந்து வந்தான் சாமி துரியோதனன். அப்பொழுது என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்யறான்?
எங்களை தந்திரமாக தன்னுடைய நாட்டிலே பளிங்கு மாமா மண்டபம் கட்டியிருக்கின்றேன், விருந்துக்கு வாருங்கள் என்று அழைத்தான். யதார்த்தமாக சென்றோம் விருந்துக்கு. விருந்து சாப்பிட்டு ஓய்வெடுக்கும் நேரத்தில் அந்த பாவி என்ன செய்தான் தெரியுமா சாமி?
என்ன செய்யறான்?
பந்தயங்கள் சொல் சாகினி நல்லா பகடையாட்டா ஒன்று செய்தான்.
பந்தயங்கள் ஆட சொல்லி சகுனி பகடையாட்டங்கள் உண்டு செய்தார்.
பந்தயங்கள் சொல் சாகினி நல்லா பகடையாட்டா ஒன்று செய்தான்.
ஐயோ பந்தயங்கள் ஆட சொல்லி சகுனி பகடையாட்டங்கள் உண்டு செய்தார்.
ஐயோ பகடையாடே நாடே நந்தோம் சாமி பரவரோ வந்தோம் ஐயா.
ஐயோ பகடையாடி நாடிழந்தோம் நாங்கள் பரவலோ வந்தோமையா.
துச்சகரா துரியோதனன் சாமி சுகதமோ ஒன்று செய்கிறார்.
சூழலையோ துரியோதனன் சாமி சூதாட்டங்கள் உண்டு செய்தார்.
சுதடிய நாடே நந்தோம் சாமி புறவனோ வந்தோம் ஐயா.
ஐயா சூதாடி நாடிழந்தோம் சுவாமி சூரவனோ வந்தோமையா.
துரோதையை துயலும் சாமி அல்லறையில் விட்டான் பாவி.
துரியோதனன் சாமி பேருலகை விட்ட பாவி.
பாவி துரியோதனன் பகடையாடச் செய்தான் சாமி. பகடையாடி நாடு நகரம் பொன் பொருள் அனைத்தையும் பறித்துக் கொண்டான். அன்னவனையும் பறித்து அனைத்தையும் பறித்துக் கொண்டு எங்களை வனத்திலே ஓட்டி வைத்து விட்டான் சாமி. பதினான்கு வருட வனவாசம் சென்று விட வேண்டும். பதினான்கு வருடத்தில் பதினெட்டு நாள் வார போர் நடக்கும். போரிலே வெற்றியடைந்தால் பகுதி நாட்டை தருகிறேன் என்று திட்டவட்டமாக சொல்லி அனுப்பினான். அண்ணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அண்ணவனிடத்தில் தோல்வியடைந்த காரணத்தால் நாங்களும் ஒவ்வொரு வனமாக கடந்து வந்தோம் சாமி. அப்பொழுதும் அந்த கொடியவன் எங்களை விட்டவாடில்லை. என்ன செய்தான் தெரியுமா? அதையும் சொல்கிறேன், கேளுங்கள் சாமி.
சொல்லுங்கள்.
போகுமல்லா வழிதனில சாமியே கேளோ, பாவி பொற்கொலைகள் வெட்டி வைத்தான் தவமொழி கேளோ.
சாமி மனிதனில சாமியை கேளா பாவி பொய்கொலையை வெட்டி வைத்தா முனிவரை கேளு.
நாங்கள் நடக்கும் வந்தாலிதனில.
சாமியே கேளோ பாவி நஞ்சு வல்லை நட்டு வைத்தா தவமுனி கேளோ.
ஐயா நடக்கின்ற மனிதனிலே சாமியை கேள பாவி நச்சமுள்ளை நட்டு வைத்தார் முனிவரை கேளு.
சாமி கொடுக்கவல்லா தண்ணீரில சாமியே கேளோ பாவி கூர்வகீதை தாங்கலாம் தான் தவமுனி கேளோ.
ஐயா போகுதையா மனிதனிலே சாமியை கேளா பாவி பொய்குலியை வெட்டி வைத்தார் முனிவரை கேளு.
அந்த ஒண்ணுகிற தன்னில் சாமியே கேளோ சாமி ஒரு கோடி நஞ்சையிட்டா தவமுனி கேளோ.
ஐயா உணவு நீல சாமியை கேளு பாவி ஒரு கோடி நஞ்ச கிடந்தான் முனிவரை கேளு.
நாங்கள் போகின்ற வழியிலே பொய்க்குழிகளை வெட்டி வைத்தான், நடக்க வழியிலே நஞ்சு முல்லை நாட்டினான். கொடுக்கின்ற தண்ணீரில் கூட நஞ்சை கலந்து எங்களை கொல்ல வேண்டும் என்று சதி திட்டம் திட்டி வந்து கொண்டிருக்கின்றான் சாமி. அப்போதெல்லாம் ஆபத்து வந்தவன் பரந்தாமன் கிருபையால் தப்பி பிழைத்து எட்டு வனத்தை கடந்து ஒன்பதாவது வனம் என்று செல்லப்பட்ட தாங்களுடைய வனத்திற்கு வந்திருக்கின்றோம் சாமி. பதினெட்டு நாள் பாரத போரிலே கொடிய துரியோதனை வென்றால் தான் மீண்டும் அந்த அஸ்தினாபுரியை நாங்கள் ஆள முடியும். தாங்காவது ஏதாவது உபாயம் இருந்தால் தாங்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் சாமி.
பாலகர்களே, நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? அதாவது உங்கள் மைத்திர மாயக்கண்ணை வரவேற்று சென்றால் ஆபத்து என்றால் உங்கள் மாயக்கண்ணை மைத்திர வரவேற்று சென்று அவர்களிடம் சென்று தக்க உபயோகம் சொன்னு கேட்டால் கூறுவார்கள்.
ஆகட்டும் சாமி,
நீங்கள் சென்று வெற்றியுடன் திரும்பி வாருங்கள் பாலகர்களே.
அப்படி ஆகட்டும் சாமி, ஆகட்டும்.
ஆகட்டும். மாதாநாயகரை சேர்ந்த பெரியப்பா அவர்கள் என்னை பாராட்டி அன்பு கொடுத்துள்ளார். சற்று முன்பாக எனது மகன் ஐயா மருத பாண்டி அவர்கள் என்னை பாராட்டி அன்பு கொடுத்தார். அன்பு கொடுத்த அண்ணவர்களுக்கு கலைக்குழு சார்பாக நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
துறையூரை சேர்ந்த அன்புக்குரிய நவீன் நந்தினி அவர்கள் எனக்காக இருவரும் அன்பு செல்வத்தை வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பு செல்வத்தை வாரி வழங்கி அன்பு உள்ளம் அந்த ஆண்டவன் அருள் பெற்று வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றி அல்ல வணக்கம். தம்பி வீமா, இந்த வனத்திலே வாழக்கூடிய ரோமரிசி தேவர் சொன்னதை கேட்டாயா?
அண்ணா. ஆ
அந்த துரியோதனன் நண்பன் கர்ணனை வளர்த்து வருகிறான்.
ஆ
கர்ணனோ நாளொன்றுக்கு பதிங்கிற நல்லம்பால் கொடுத்து நாகவாச கணை வளர்த்து வருகிறான்.
ஆ
அந்த நாகாஸ்திரத்தை வெல்ல வேண்டுமானால் ஈரேழு பதினான்கு உலகத்தில் எதிர்கணையே கிடையாதாம்.
ஆனால் பிறகு
பதினெட்டு நாள் பாரத போரிலே அந்த நாகாஸ்திரத்தை நாம் வெல்ல வேண்டுமானால் எதிர்கணை வேண்டும் அல்லவா?
ஆ உண்மைதான் அண்ணா.
எதிர்கணை இல்லாமல் வாழ்ந்து வருகிறோம் தம்பி.
அண்ணா.
ஆபத்து பாண்டவன் பரந்தாமனை அழைத்து நாம் அந்த எதிர்கணை எங்கு இருக்கின்றது, அதை எப்படி பெற வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று எடுத்துச் செல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள்.
ஆ ஆகட்டும் அண்ணா.
தம்பி வீமா, இப்பொழுது நாம் ஆபத்து பாண்டவன் நம்முடைய பரந்தாமனை அழைக்க வேண்டும்.
அண்ணா. ஆ ஆகட்டும்
அழைப்போமா?
அழைப்போம்.
நாடக மேடைக்கு அப்படியே டீ கொண்டாங்கண்ணே.
அன்புக்குரிய ரசிக பெருமக்களே, இப்பொழுது அருளை அழைக்கப் போகிறோம்.
தூங்குறவங்களை கொஞ்சம் எழுப்பிடுங்க.
யாரும் படுத்திருக்க வேண்டாம். படுத்திருந்தால் அருள் வரும் பொழுது கஷ்டங்கள் உண்டாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அருளை வரவழைக்கப் போகிறோம்.
எழுப்பிடுங்க அப்படியே படுத்தாங்க.
எல்லாம் தெரிஞ்சு உட்காருங்க,
எல்லாம் எழுப்பு, எழுந்து உட்காருங்க.
எல்லாம் தெரிஞ்சு உட்காருங்க. பக்கத்துல படுத்துங்க, எழுப்பி கொடுங்கம்மா. கம்மியாக தானே, கம்மியாக தானே. தம்பி, தம்பி தண்ணி போடா, தம்பி தண்ணி போடா, தம்பி எந்திரிச்சு வாங்க.
ஏய் ஏய் குரம்பு குரம்பு, ஏய்
பக்கத்துல இருக்கிறவங்க எழுப்பிடுங்கம்மா. சாமி அழைக்க போறோம், யாருமே படுத்து தூங்கக்கூடாது. எல்லா பேருமே எந்திரிச்சு உட்காருங்க. பக்கத்துல படுத்துறவங்களே எழுந்திரிச்சு உட்காருங்க.
அந்த உலகமெல்லாம் ஆண்டவல்ல தாயே தாயே, இதன் ஓடி வர வேண்டும் அம்மா தாயே தாயே.
உலகமெல்லாம் ஆண்டவளே தாயே,
ஆ வை வை வை.
அந்த உலகமெல்லாம் ஆண்டவல்ல தாயே தாயே, இதன் ஓடி வர வேண்டும் அம்மா தாயே தாயே.
உலகமெல்லாம் ஆண்டவளே தாயே தாயே, ஓடி வர வேண்டும் அம்மா அம்மா.
அந்த காதோட தாயே தாயே, தாயே தாயே.
முத்துமணி தாயே தாயே, காட்டுகிற முத்துமணி அம்மா அம்மா.
பிள்ளையை கொண்டு தாயே தாயே, விளையாட வேண்டும் அம்மா தாயே தாயே.
முத்துமணி முத்துமணி தாயே தாயே, நடக்க வேண்டும் அம்மா தாயே தாயே.
அந்த வண்ணத்து மாகாளி மாகாளி,
மன்னத்து மாகாளி மாகாளி,
அந்த வந்தருள வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தார கும்மாளிலே கும்மாளிலே
சித்தாடை கும்மாளிலே கும்மாளிலே,
இல்லை.
எடுத்தைய பிள்ளையில பிள்ளையிலே,
அங்கார
வாருமாமா
அங்கார கவம் கோபமே
கோபம் கொண்டு
ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
கருப்பா
அந்த ஓங்கார கவம்
கொண்டவளே கொண்டவளே,
ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
அந்த ஆடிவாமா ஓடிவாமா அங்கார கவம் ஓடிவாமா.
அடிவாமா தாயே அடிவாமா,
ஆடிவாமா ஓடிவாமா அங்கார கவம் ஓடிவாமா.
அடிவாமா தாயே அடிவாமா, அங்கார கொண்டவளே அடிவாமா.
அந்த கலைய சவகலையா,
மக்களைய சிவகலையா
அந்த கலைக்கு வந்த கலையா ஆகாலையா.
ஆகாலையா,
அந்த ஆடிவாமா ஓடிவாமா அங்கார கவம் ஓடிவாமா.
அடிவாமா தாயே அடிவாமா, அங்கார கொண்டவளே அடிவா. நில்லு சாமி, நில்லு.
அப்படியே கூட்டு வாங்களா சாமி
சாமி நகல கூட்டி வாங்க.
அருள் ஆடி வந்தாங்களே போட்டு அமுக்காதுங்க, விடுங்க. நாடக மேடைக்கு நாங்கள் வீதி கொண்டு வந்து படுறோம். விட்டுருங்க விட்டுருங்க, இல்லை கூட்டி வாங்க அப்படியே. நில்லு சாமி நில்லு.
ஹலோ,
வா சாமி வா சாமி, கூட்டியா கூட்டியா பொம்பளையால கூட்டி வாங்கம்மா. அருள் ஆடி வந்தாங்களே போட்டு அமுக்காத நில்லு.
கருவரத்தை போட்டு அப்படியே நிக்கணும்.
சாமி திருநீர் போட்டா நின்னுக்கணும்.
நெல்லு
ஆ, சாமி வந்தவங்கள கூட்டி வாங்க, வந்து திருநீர் வாங்கிட்டு போங்க.
திருநீர் போட்டு அப்படியே நிக்கணும்.
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன அது கொஞ்சம் வால்யூம் எல்லாம் கொஞ்சம் வால்யூம் எல்லாம்.
அம்மா, அந்த சாமி வந்தாங்க திண்ணூரை வாங்கி போயாவது போடுமா,
ஒரு பொம்பளையாவது வந்து வாங்கிட்டு போங்கம்மா விபூதிய.
ஏதாவது போட்டு அமுத்துறீங்க.
ஹலோ ஹலோ, இந்த மைக் இந்த லீடை பாருலாம். எந்த லீடு எந்த லீடுன்னு பாரு.
லைட்டா
Hello hello hello
அவை
hello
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 யாருமே அருள் ஆடி வந்தாங்க விடுங்க மேடைக்கு.
hello. சாமி வந்தவங்க மேடைக்கு அப்படியே விடுங்க, வந்து திருநீர் வாங்கிட்டு போகட்டும். ஆ, என்ன சாமி அழைக்கிறதுக்கெல்லாம் இந்த என்ன?
ஹலோ. ஆ,
கண்ணா கார்மேக வண்ணா பரந்தாமா பச்சை வண்ணா பாண்டவர்கள் அழைக்கின்ற குரலுக்கு ஓடோடி வர வேண்டும் கண்ணா. கொஞ்சம் வழி வைனே, ஓடோடி வர வேண்டும்.
Hello hello
Hello hello hello. ஆளிலமை வள்ளி கொண்டாரி ராமமய கண்ணா, ஏழு ஆளுகின்ற என்பெருமான் மய கண்ணா, ஏழையின் குரல் கேட்டு எழுதொழி வரும் ஐயா.
ஏழையின் குரலை கேட்டு எழுந்தோடி வரும் ஐயா.
இந்த வேளை வருக வேண்டுமே ஹரி ராமா ராமா எங்கள் வந்து காக்க வேண்டுமே.
இந்த வேலை வருக வேண்டும். ஹரி ராமா ராமா எங்கள் தெய்வம் தீர்க்க வேண்டும்.
முத்துமானே மேடையாதா உன் கோபுரவாசல் உன்னதோ கடகம் அம்மா.
முத்துமானி மேடையாதடாம் உன் கோபுர வாசல் உந்தனுக்கோ திருடகந்தாமா.
ஹரி ராமா ராமா ஹரி ராமா வாருமே கண்ணா.
அணில மேல் பள்ளி கொண்டவாம் ஹரி ராமா ராமா ஹரி ராமா அருமே கண்ணா.
மன்னவா ஹரி ராமா ராமா எங்களாயோ காக்க வேண்டுமே.
ஏழுலகை அழுகின்றவாம் ஹரி ராமா ராமா என்னையா வருக வேண்டுமே.
வேண்டும்.
இந்த வேலை இருக்க வேண்டும், என் துயரம் இருக்க வேண்டும்.
வருக வேண்டுமே ராமா ராமா எங்களையும் காக்க வேண்டுமே. இந்த வேளை வருக வேண்டுமே ராமா ராமா எங்கள் வேண்டுமே.
ராம ராம என் துயரம் இருக்க வேண்டுமே. இந்த வேலை முருக வேண்டுமே. ராம ராம என் துயரம் இருக்க வேண்டுமே.
அண்ணா கார்மேக வண்ணா பரந்தாமா பச்சை நிற வண்ணா பக்தனதா வர வேண்டும். பாண்டவர்கள் அழைக்கின்ற குரலுக்கு எங்கிருந்தாலும் ஓடோடி வர வேண்டும் கண்ணா, ஓடோடி வர வேண்டும்.
ஓடோடி வர வேண்டும் கண்ணா.
Hello hello hello. ஆ யா யா.